PA RANJITH இயக்கத்தில் RAJINIKANTH நடித்த KABALI திரைப்படம் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து இவர்கள் இருவர் கூட்டணியில் அடுத்ததாக உருவாகும் படைப்பு KAALA. சில நாட்களுக்கு முன்னர் இதன் FIRST LOOK வெளியாகி தெறி மாஸ் கிளப்பியிருந்த நிலையில் சமீபத்தில் ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்கள் ரிலீஸ் ஆகி படத்தின் மீதிருந்த பரபரப்பை மேலும் அதிகரிக்க செய்துள்ளது. இந்நிலையில் KAALA படத்தில் யாரெல்லாம் ரஜினியுடன் நடிக்கிறார்கள் என்பது குறித்த லிஸ்ட் வெளியாகியுள்ளது. அந்த லிஸ்ட் படி KAALA திரைப்படத்தின் கதாநாயகியாக பாலிவுட்டின் ஹுமா குரேஷி நடிக்கிறார். மேலும் ஈஸ்வரி ராவ், நானா பட்டேக்கர், அஞ்சலி பாட்டில், சமுத்திரகனி, சம்பத், ரவி கேலா, ஷாயாஜி ஷிண்டே, பங்கஜ் திரிபாதி, மிக்கி மகிஜா, மேஜர் பிக்ரம்ஜித், அருள்தாஸ், அரவிந்த் ஆகாஷ், பத்திக்குச்சி திலீபன், ரமேஷ் திலக், மணிகண்டன், அருந்ததி, சாக்ஷி அகர்வால், நிதிஷ், வேலு, ஜெயபெருமாள், கருப்பு நம்பியார், யதீன் கார்யாக்கர், ராஜ்மதன், சுகன்யா உட்பட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் ரஜினியுடன் நடிக்கின்றனர். சமீபத்தில் படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 2 மாதத்தில் படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு அதன் பின்னர் போஸ்ட் புரொடக்ஷன் வேலையில் இறங்கலாம் என்று படக்குழு திட்டமிட்டுள்ளதாக சினிமா வட்டார செய்திகள் கூறுகின்றன. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.